மறைந்த வீரப்பனின் மகள் நாம் தமிழர் கட்சி சார்பில் கிருஷ்ணகிரியில் போட்டியிடும் நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் உள்ள அவரது மனைவி முத்துலட்சுமி தருமபுரியில் திமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தனித்தனி கட்சியில் உள்ளது ஏன், ஒன்றாக பிரச்சாரம் செய்வீர்களா உள்ளிட்டவை தொடர்பாக இருவரும் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
எங்களுக்குள்ள என்னென்னா, அரசியல் அப்படின்னு வரும்போது எனக்கு ஒரு மு முழு இண்டிபெண்டன்ஸ், முழு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க என்னோட அம்மா. நான் இங்கே வந்துட்டு நிற்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு அம்மாவால் வர முடியலனாலும் என்னோடய ஃபேமிலி பேக் சப்போர்ட்டாக வந்துட்டு கூட நிற்கிறாங்க. அம்மா பொறுத்த வரைக்கும் அவங்களோட கொள்கை, ஏன்னா நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி அவங்க அந்த கட்சியில் இருக்கனால அதற்கு நேர்மையாக அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. நான் இப்போ வந்த இடம்ன்றதுனால நான் இதற்கு நேர்மையாக செயல்பட்டுட்டு இருக்கேன். எங்களோட அரசியல் என்பது மக்களுக்கு சேவை அப்படின்ற எண்ணம் தானே ஒழிய, வேறு இடத்துல இருந்தாலும் நோக்கம் ஒன்று தான். சந்தோஷப்பட்டாங்க. நான் கால் பண்ணி இந்த மாதிரி இருக்குங்கம்மா, நான் இப்படி வரேன் அப்படின்னு சொன்னப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நல்லபடியாக சர்வீஸ் பண்ணுங்க, நின்னா நிறைய ஓட்டு எடுத்து ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தை எனக்கு சொன்னாங்க.
அவங்களுக்கு ஆதரவாக நான் வந்து போக முடியுமாங்கிறது சொல்ல முடியாது. என்னென்னா, எங்கள் அண்ணன் வந்து இங்கே வந்து இன்றைக்கி இருக்கிற அரசோடு, அதாவது திமுக கூட கூட்டணியில் இருப்பதால் அங்கே போவது என்பது அவ்வளோ சரியாக இருக்குமாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. அதே போல் அவங்க வந்து நின்றுருக்காங்க. அது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற மக்கள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு என்னங்கிறது அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. போகிற இடங்கள்ல இந்த மாதிரி நான் வீரப்பனார் மனைவி முத்துலட்சுமி, இந்த மாதிரி என் கணவர் இருந்தப்போ இந்த பகுதி மக்களுக்காக நிறையா குரல் கொடுத்தாரு, போராடினார், மக்களுக்காக நிறையா செஞ்சார். இப்போது நாங்கள் முத்தமிழர் வேல்முருகனை தலைமையேற்று கூட்டணி கட்சிக்கு ஆதரவு கேட்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த முறை ஆதரவு கொடுங்க, கூட்டணி கட்சி வெற்றி பெறட்டும்னு சொல்லி நாங்கள் பேசிட்டோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.